ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. அங்கே கவேர கன்யாயாஹ துங்கே புவனமங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனிம். வரவர முனிகள் என்று திருநாமம் கொண்டிருக்கக்கூடிய அழகிய மணவாள மாமுனிகள் சாதாரண என்று பெயர் கொண்டிருக்கக்கூடிய ஆண்டிலே ஐப்பசி மாசம் திருமூல நட்சத்திரத்திலே அவதரித்தார். திருவரங்கம் திவ்யக்ஷேத்திரத்தையே தமக்கு வாசஸ்தானமாக இருப்பிடமாக கொண்டு எப்போதும் அங்கு இருந்து பெரிய பெருமாளுக்கு பல்லாண்டு பாட வேண்டும் என்றே விருப்பத்தோடு அங்கேயே சுவாமி பல காலம் எழுந்தருளிருந்து பல்லாண்டு பாடினார். அதனாலேயே கோயில் செல்வ மணவாள மாமுனிகள் என்னும் விருது பெருமை கொண்டிருக்கிறார். அங்கே கவேர கன்யாயாக துங்கே புவனமங்களே, கவேர கன்யா காவேரி நதி, அவள் பெருகி ஓடக்கூடிய ஆச்சரியமான அந்த க்ஷேத்திரம். கங்கையில் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கன் தன்னுள் எங்கள் மால் இறைவனீசன் என்று உயர்ந்த அந்த ஸ்தானத்திலே நம்பெருமாளும் பெரிய பெருமாளுமாக நம்பெருமான் சேவை சாதிக்கிறார். அந்த க்ஷேத்திரத்திலே எப்போதும் சுகமாக வீற்றிருக்கிறார் மணவாள மாமுனிகள். நிர்பயோ நிர்பயோஸ்மி என்று எந்த விதமான விஷயத்திலும் கலக்கமற்று, இதோ பெரிய பெருமாள் எழுந்தருள் இருக்கிறார்னா சகல ஜகத்துக்கும் அவர்தான் உஜ்ஜீவன கர்த்தா என்பதை அறிந்தவராய் அந்த எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி காலே காலே வரவரமுனிகி கல்பயன் மங்களாணி என்று எப்போதும் மங்களாசாசனத்தில் ஈடுபட்டவராய் தம்முடைய ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளை அவர் காட்டி கொடுத்த அர்த்தங்களையெல்லாம் நெஞ்சிலே பதித்து சிந்தித்து கொண்டு யதிராஜராகர சுவாமி ராமானுசர் திறத்திலே மிகவும் ஈடுபட்டு எப்பொழுதும் அந்த ராமானுசருடைய திருவடிகளை அடைந்து தொண்டுகளை புரிவேன்னு ஈடுபட்டவராயே மணவாள மாமுனிகள் அங்கே சேவை சாதிக்கிறார்னு ஆச்சாரியர்கள் எல்லோரும் கொண்டாடி தெரிவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கக்கூடிய மணவாள மாமுனிகளுடைய திருமேனி அழகு, திருமேனி காந்தி, அந்த பேரழகு எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பல ஆச்சாரியர்களும் தங்கள் தங்களுடைய பல நூல்களிலே இப்படி பல விஷயமாக அருளி செய்கிறார் அருளி செய்கிறார்கள். ஒவ்வொரு ஆச்சாரியருமே வரவர முனிகள் மணவாள மாமுனிகள் விஷயமாக நூலை அருளி செய்யும் பொழுது தவறாமல் மணவாள மாமுனிகளுடைய திருமேனி அழகிலே ஈடுபட்டு, அது ஒரு பாசுரமோ ரெண்டு பாசுரமோ ரெண்டு ஸ்லோகங்களோ நான்கு ஸ்லோகங்களோ, அது வடமொழி நூலாக இருந்தாலும் தென்மொழி நூலாக இருந்தாலும் அனைத்திலும் வரவர முனிகளுடைய அந்த திருமேனி அழகு, அதனுடைய பெருமை நன்றாக விளக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதிலிருந்து முக்கியமா நாம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, மணவாள மாமுனிகள் அருளி செய்து நமக்கு உபதேசிக்கக்கூடிய அர்த்தங்களையெல்லாம் நாம் கேட்டு உணர்தல் அது ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் சுவாமியினுடைய திருமேனி அழகிலே கண் வைத்து ஈடுபட வேண்டும். கண்ணார கண்டு அந்த எம்பெருமானார் ராமானுஜருடைய திருமேனியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மணவாள மாமுனிகள் திருமேனியிலும் நாம் எப்போதும் ஈடுபட்டு பல்லாண்டு பாட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய வடிவழகை சேனாபதி முனிவர் என்னும் ஆச்சாரியர் தம்முடைய மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதிங்கிற அந்த நூலுக்குள்ளே பல பாசுரங்களிலே மாமுனிகளுடைய ஒவ்வொரு அவயவமாக வர்ணித்து கொண்டு வருகிறார். அதிலே தற்பொழுது நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் ஆட்பட்ட இலக்குமணர்க்கு அற்ற மணவாள முனி தோட்படை எழுச்சிகளும் துயமணக்கும் திருவாயும் சேட்பட்ட திருமூக்கும் திருக்காதும் நினைந்தடியேன் கோட்பட்ட சிந்தையனாய் கொடுந்தசையை தூர்த்தேனே என்று தெரிவிக்கிறார். ஆட்பட்ட இலக்குமணர்க்கு, அதாவது லக்ஷ்மணர், அவரேதான் ராமானுஜராக அவதரித்திருக்கிறார். இளையாழ்வார், இளைய பெருமாள் என்னெல்லாம் அவருக்கும் திருநாமம். அந்த லக்ஷ்மணர் குணைர் தாஸ்யம் உபாகதா, அவ அகமஸ்ய அவரோபிராதா, அவருக்கு நான் பின் பிறந்தேன், பிறந்ததினாலே அவருக்கு தம்பியாக இருப்பினும் குணங்களுக்கு ஆட்பட்ட அடிமை, அவருடைய குணங்கள் அழகுக்கு தோற்ற அடிமை நான், தாசன் தொண்டன் நான் தான் தம்மை வெளிப்படுத்தி கொண்டார். ஆட்பட்ட இலக்குமணர்க்கு அற்ற மணவாள முனி, அப்படிப்பட்ட இளையாழ்வாருடைய சுவாவத்தையே கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானார் சுவாமி ராமானுஜர், அவருக்கே அற்று தீர்ந்தவரான மணவாள மாமுனிகள், அவருடைய தோட்படை எழுச்சிகளும் திரண்டு உருண்டு நீண்டு காணப்படக்கூடிய ஆச்சரியமான திருத்தோள்கள், குலதரங்களை கடைந்து மடுத்தார் போல் என்று திருமஞ்சன கட்டியத்துல சேவிக்கும் பொழுது பெரிய அந்த திண்மையான மலைகளை கடைந்து உருட்டு நீட்டு செய்யப்பட்ட ஆச்சரியமான தோள்களோ இவை என்று வியக்கத்தக்க வகையிலே அமைந்திருக்கக்கூடிய தோட்படை எழுச்சிகளும் திருத்தோள்கள், அதற்கு மேல அமைந்திருக்கக்கூடிய நல்ல சதை வளர்ச்சி, நல்ல செம்மையாக வளப்பத்தோடு கூடினதாக அந்த திருத்தோள் அழகு அமைந்திருக்கிறது. எழுச்சிகளும் துயமணக்கும் திருவாயும், துவய மகா மந்திரம் மந்திர ரத்னத்தை எப்போதும் அனுசந்தித்துக் கொண்டிருக்கிறார். மந்திர ரத்னானுசந்தான சந்தத ஸ்புரிதாதரம் என்று இத்தை பூர்வ தினச்சரியிலும் நம்ம எறும்பியப்பாங்கிற ஆச்சாரியர் மாமுனிகள் எப்போதும் தங்கள் தம்முடைய உதடு துடித்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா துவய மந்திரத்தை எப்போதும் அனுசந்தித்துக் கொண்டிருக்கிறார். துவயமணக்கும் திருவாயும், அந்த துவயத்தை அனுசந்திப்பதனாலேயே ஒரு மனம், தனியான ஒளி, ஒரு அழகான ஆச்சரியமான ஒரு மனம் வீசுகிறதாம், நறுமணம் வீசுகிறது. எம்பார் எனும் ஆச்சாரியர் கூரத்தாழ்வானுடைய குமாரர்களை தன் தோள்ல எழுந்தருள பண்ணி கொண்டு வர சமயத்திலே துவயத்தை அனுசந்தித்து கொண்டு வந்தார். ராமானுஜர் பார்த்து, துவயம் பரிமளிக்கிறதே, என்னமோ மனம் வீசுகிறதே, நிச்சயம் துவயத்தை அனுசந்தித்து கொண்டு இவர் எழுந்தருளி கொண்டிருக்க வேண்டும், நீர் துவயத்தை அனுசந்தித்தீரான்னு கேட்க, ஆமாம், குழந்தைகளுடைய ரக்ஷையாக அதற்கு மங்களமாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக விண்ணப்பித்தேன் எம்பார் தெரிவித்தார். அப்ப ஆச்சாரியர்களுக்கெல்லாம் இந்த துவயம்ங்கிறது நறுமணம் வீசக்கூடியதாய் மனதை கவரக்கூடியதாக ஆச்சரியமான ஒரு மந்திர ரத்னமாக அமைந்திருக்கிறது. அதைத்தான் இங்கேயும் துயமணக்கும் திருவாயும் சேட்பட்ட திருமூக்கும், ஆச்சரியமான ஒரு கொடி, கற்பக கொடியோ வள்ளியோ கொழுந்தோ என்று சந்தேகிக்கக்கூடிய அளவிலே கொடி போன்ற நீண்டு இருக்கக்கூடிய திருமூக்கு, திருக்காதுகள் அழகா தோளளவும் தொங்கு இருக்கக்கூடிய அந்த கர்ணபாசங்கள் என்ன திருக்காதும் நினைந்து அடியேன் கோட்பட்ட சிந்தையனாய் கொடுந்தசையை தூர்த்தேனே. இப்படி மணவாள மாமுனிகளுடைய அந்த அழகில ஈடுபட்டு என்னுடைய பாபங்கள் தூரா குழி, என்ன கர்மம் என்னை பிடித்து தள்ளுகிறதோ அத்தனை கர்மத்தையும் தாண்டி விட்டேன். அந்த தூர்த்தேனேனா சம்சார நிலை, இனி இந்த சம்சாரத்துல மீண்டும் சிக்கிக் கொள்ளாதபடி பெருங்குழி அனைத்தையும் தப்பிவிட்டேன், தாண்டி விட்டேன் என்ன தெரிவிக்கிறார். கோட்பட்ட சிந்தையனாய், எப்போதும் இவருடைய இந்த அழகிலேயே என்னுடைய சிந்தனை மனசு ஈடுபட்டதினாலே இனி இந்த சம்சாரம் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே கொடுந்தசையை தூர்த்தேனே, சம்சாரத்துல சிக்கி அதனால க கஷ்டப்படக்கூடிய துன்ப நிலை அதையெல்லாம் இனி எனக்கு வராதபடி இப்படி மணவாள மாமுனிகளே என்னை அனுகிரகித்து விட்டார்னு இந்த பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது. இப்படி மணவாள மாமுனிகளுடைய அழகை அவருடைய திருமஞ்சன கட்டியத்துல சொல்லும் பொழுதும் தழைந்து வடிவிட்டு சுருண்டு நீண்டு தோளளவும் தொங்குகின்ற கர்ணபாசங்களும், பெரிய அந்த திருக்காதுகள்ல உயர்ந்த அந்த தங்கத்தாலான கடுக்கன் முதலான அந்த ஆபரணங்களை சாத்தி கொள்வதனாலே அது நன்றாக தழைந்து கீழே இறங்கி இருக்கிறது. வடிவிட்டு அது வடிம்பு ஏற்பட்டு அது அடையாளமாகி சுருண்டு நீண்டு தோளளவும் தொங்குகின்ற, சற்றது சுருண்டையாகவும் ஆகி நீண்டு தோள்களளவும் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருக்கர்ணபாசங்கள். இன்னைக்கும் அர்ச்சா திருமேனியில மாமுனிகளை சேவித்தால் அவருடைய அந்த காது காப்புகள்ங்கிறது நன்றாக கீழே தாழ்ந்து தோள்ல தொட்டு கொண்டிருக்குமாக அப்படிதான் சேவை அளிக்கும். மாட்டுயர் கற்பகத்தின் வள்ளியோ கொழுந்தோ என்று நித்திய சந்தேக ஜனகமான கோளநீள் கொடிமூக்கின் அழகும். நீண்டு இருக்கக்கூடிய அந்த திருமூக்க சேவித்தால் இது என்ன கொடியா இல்ல அதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய கொழுந்தா என்று சந்தேகிக்கக்கூடிய அளவுலத்தான் சுவாமியினுடைய இந்த அழகான திருமூக்கு அமைந்திருக்கும் என்றெல்லாம் இப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய அழகிலே நாம் ஈடுபட்டு ராமானுஜர் திறத்தில் அவர் எப்படி ஈடுபட்டு பல்லாண்டு பாடுகிறாரோ அதே போல மணவாள மாமுனிகள் விஷயமாக நாமும் பல்லாண்டு பாட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.